தூங்குவதிலும் நாம் கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டும். தூங்குவதிலும் அது வழக்கமாக நம்ம காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், எத்தனை மணிக்கு நைட்டு படுக்கணும், எத்தனை மணிக்கு காலையில் எழுந்திருக்கணும், இதில் வந்து இது ஒரு கட்டுப்பாடு. இதுதான் தூங்குவதில் உள்ள கட்டுப்பாடு. இதில் வந்து ஒரு ஒழுங்கின்மை இல்லை, ஒழுங்கின்மையோடு நம்ம நடந்துக்கக்கூடாது. காலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணுமா, அப்போ அதை வந்து கரெக்டாக கடைபிடிக்கணும். ஒரு நாள் முன்ன பின்ன விடுமுறை தினம்னா காலைல 7 மணி வரைக்கும் தூங்குறது, இன்றைக்கி லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு 7 மணி வரைக்கும் தூங்குறது, அந்த மாதிரியான தளர்வுகள் இருக்கக்கூடாது. கட்டுப்பாட்டை வந்து தளர்த்தக்கூடாது. லீவுன்னா வந்து விடுமுறை தினம்னா லேட்டாக எழுந்திருக்கிறது, அப்படி வந்து அந்த கட்டுப்பாடை தளர்த்தக்கூடாது. அதனால் எப்போதுமே ஒரே மாதிரி இந்த தூங்குவதில் கட்டுப்பாடு என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அதை கடைபிடிக்க முடியும். இல்லைனாக்கா வந்து அந்த தூங்குவதில் காலைல 4 மணிக்கு இப்போ எழுந்திருக்க முடியாது, எப்போதுமே எழுந்திருக்க முடியாது. ஒரு நாள் நீங்கள் தளர்த்திட்டிங்கன்னா அடுத்தடுத்த நாள் வந்து அது நீங்கள் எப்போதுமே அந்த தூக்கத்தை வந்து காலைல 4 மணிக்கு அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த கட்டுப்பாடை தொடர்ந்து கடைபிடிக்கவே முடியாது. அதனால் எப்போதும் ஒரே மாதிரியான கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். காலைல 6 மணிக்கு எழுந்திரிக்கணும்னா எப்போதுமே காலைல 6 மணிக்கு எழுந்திருக்கணும். விடுமுறை தினமாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, எப்போதுமே காலைல 6 மணிக்கு எழுந்திருக்கணும். அது மாதிரி 6 மணிக்கோ 4 மணிக்கோ நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கீங்களோ அதை எப்போதுமே ஒரே மாதிரி சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். என்றைக்குமே அது மாறவே கூடாது. அந்த வழக்கம்தான், அதுதான் உங்களுடைய வழக்கம். அப்போ தான் வந்து உங்கள் மனசை உங்களை எழுப்பி விடும். இந்த மாதிரி 6 மணிக்கு வந்துருச்சு எழும்பு, நீ எழும்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு எழும்பு. நீங்கள் அலாரம் கூட தேவையில்ல, அது உங்களே எழுப்ப ஆரம்பிச்சிடும். 4 மணிக்கு எழுந்திருக்கிறீங்களா, வழக்கமாக 4 மணிக்கு எழுந்திருக்கீங்களா, உங்கள் மனசே உங்களை எழுப்பி விட்டுரும். அதனால் அதில் வந்து எப்படி உணவு கட்டுப்பாட்டில் ஒரு உறுதியோடு இருக்கணும். அதாவது ஒரு நீங்கள் எதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை எப்போவுமே சாப்பிடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலையும் சாப்பிடக்கூடாது. அதுதான் உணவு கட்டுப்பாட்டில் வந்து நம்ம வந்து உறுதியாக இருப்பது. எதை சாப்பிட, இப்போ டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, டீ குடிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் ஒரு நாள் தானே அப்படின்னு நினச்சி குடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் அவ்வளோதான், உங்கள் உணவு கட்டுப்பாடு என்பது வந்து உறுதி இழந்து விடும். அதே போல் தான் தூக்கம் என்பது, தூக்கத்திலும் கட்டுப்பாடு இருக்கிறது. அந்த கட்டுப்பாடை உறுதியாக கடைப்பிடிக்கணும். அதுதான் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னா 4 மணிக்கு எழுந்தே ஆகணும். அது மாதிரி இரவு 9 மணிக்கு படுத்தால் தான் காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கிறது ஈஸியாக இருக்கும். இரவு 9 மணிக்கு படுத்தால் காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கலாம், ஒன்றும் சிரமமே கிடையாது. ஏன்னா 7 மணி நேரம் தூங்குறீங்க. இரவு 9 மணிலேருந்து காலைல 4 மணி வரைக்கும் மொத்தம் 7 மணி நேரம் நீங்கள் தூங்குறீங்க. ஒருத்தருக்கு 7 மணி நேரம் தூக்கம் போதுமானது. அப்படி இருக்கும்போது நல்லாவும் தூங்குறீங்க, காலைல அதிகாலையில் எழுந்திருக்கவும் செய்றீங்க. அதில் ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அதனால் இதில் வந்து உறுதியாக கடைபிடிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் தளர்த்துறது, பலவீனமாக வந்து கொஞ்ச நேரம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 மணி வரைக்கும், இரவு 10 மணி 9 மணிக்கு படுக்க வேண்டியதுங்க, இரவு 10 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்த்துட்டு படுத்திங்கன்னா காலைல எழுந்திருக்க முடியாது. காலைல 4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க முடியாது. அதனால் உறுதியாக நைட்டு இரவு 9 மணிக்கு படுக்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயமோ அது வந்து அதே மாதிரி காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கு. ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதுதான் தூக்கத்தில் கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடு.